பேட்டி பச்சாவோ பேட்டி பச்சாவோ இல்லையா? ரைமிங்க வசனம் மட்டும் எழுதுனா பத்தாது சார், எல்லாரையும் காப்பாத்திட முடியாது. அதுக்கு டைமிங்கா கொஞ்ச நாள் நம்ம ஆக்ஷன் எடுக்கணும். எடுத்திருந்தா இந்நேரம் ஒரு உசுறு இருந்திருக்கும். தண்டனை வாங்கி கொடுக்க வேண்டாம். ஐயா எனக்கு இந்த மாதிரி பிரச்சனை இருக்கு, ஒரு பிள்ளை ஓடி வரப்ப என்னம்மா பிரச்சனை அப்படின்னு அந்த பிரச்சனையை கேட்டிருந்தாலே போதும், அது இருந்திருக்கும். நேற்று ஒடிசால ஒரு இருபது வயசு புள்ள காலேஜுக்குள்ள பிரின்சிபல் ஆபீஸுக்கு எழுத்தாப்புல பெட்ரோலை ஊத்திக்கிட்டு கொளுத்திக்கிட்டு செத்து போச்சு ஸ்பாட்ல. தொண்ணூத்தஞ்சு பெர்சன்டேஜ் அந்த புள்ள உடம்பு கருகி போச்சு. மூணு நாளா முக்கி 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 கஷ்டப்பட்டு கடைசியில ஜூலை பதினாலு செத்து போச்சு. எத்தனை பேருக்கு இந்த ஆக்சிடென்ட் முதல் ஆக்சிடென்ட் இந்த இன்சிடென்ட் நடந்தது எவ்வளவு பேருக்கு தெரியும்? இன்னைக்கு இந்தியா பூரா பத்தி எரியுது, ஒடிசால முக்கியமா பத்தி எரியுது. இந்த பொண்ணு செத்ததுக்கு காரணம் யாரோ ஒருத்தர் இல்ல. அதான் அந்த பொண்ணை வந்து ஆக்சுவலி என்ன கம்ப்ளைண்ட்னா, அந்த பொண்ணை ஒரு அசிஸ்டன்ட் ப்ரொஃபசர், காலேஜ்ல இருக்கிறவ அசிஸ்டன்ட் ப்ரொஃபசர் ஒரு மாதிரியா வந்து அந்த பொண்ணை ஆய்வு பண்ணிருக்கான்னு வைங்களேன். அதனால இந்த பொண்ணு இப்ப தீ குளிச்சு சாவல. இந்த பொண்ணு செத்ததுக்கு முக்கியமான காரணம் ஒட்டு மொத்த இந்திய அரசு, இது ஒரு கூட்டு கொலை, ஆர்கனைஸ்டு கிரைம் இல்லையா, அந்த மாதிரி ஆர்கனைஸ்டு கிரைம். அந்த பொண்ணு கடந்து கதறி இருக்கு. ஃபக்கீர் மோகன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அட்டானமஸ் காலேஜ், அந்த அட்டானமஸ் காலேஜ்ல செகண்ட் இயர் படிச்சுட்டு இருந்த பொண்ணு, அங்க இருக்கிற ஒரு அசிஸ்டன்ட் ப்ரொஃபசர் அந்த பொண்ணு அவனுக்கு வந்து என்ன தோணுச்சுன்னு தெரியல, அந்த பொண்ணை பார்த்தா அந்த பொண்ணுகிட்ட அத்து மீறி இருக்கான். இது அந்த பொண்ணு தைரியமா, பொதுவா இந்த மாதிரி விஷயத்த என்ன பண்ணுவாங்கன்னா, பொண்ணுங்க கொஞ்சம் அடக்கி வாசிக்கும், வீட்டுல சொல்லாது வெளியில சொல்லாது, அவங்கிட்ட இருந்து விலகி இருக்கும், முடிஞ்ச வரை அவங்ககிட்ட இருந்து தப்பிச்சு போறதுக்கு என்னென்ன இருக்கோ அத்தனை வழியையும் அந்த பிள்ளைய பார்க்கும். ஆனா இந்த பொண்ணு என்ன பண்ணிருக்கு, இவன் இந்த மாதிரி எனக்கு டார்ச்சர் கொடுக்குறான், இவன் டார்ச்சர் என்னால தாங்க முடியல, நான் காலேஜுக்கு வர்றதா இல்லையா, என்னைய மாதிரியே பல பேரை இவன் தொடர்ந்து இதே மாதிரி பண்ணிக்கிட்டு இருக்கான், இவனை அனுப்புங்க, ஆக்ஷன் எடுங்க, அனுப்புங்க அப்படின்னு சொல்லிட்டு ஹெட் ஆஃப் the டிபார்ட்மெண்ட்டுக்கு போயிருக்கு. ஹெட் ஆஃப் the department பூரா பக்கமும் சிமெண்ட் வச்சு அடைச்ச மாதிரி பேசாம இருந்திருக்காங்க. உடனே என்ன பண்ணிருக்கு, பிரின்சிபல்கிட்ட போயிருக்கு. பிரின்சிபல்கிட்ட போயிட்டு இந்த மாதிரி நடந்துச்சு, நான் ஹெச்ஓடிக்கு போனேன், ஹெச்ஓடி வந்து ஒண்ணுமே சொல்ல மாட்டேன்ட்டான், தயவு செய்து ஆக்ஷன் எடுங்க சார் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே போனா அவனும் கல்லூரி வாங்க மாதிரி உட்கார்ந்துருக்கான். சரி, இதெல்லாம் இருக்குன்னு ஸ்டேஷனுக்கு போனா ஸ்டேஷன்ல ஆக்ஷன் எடுக்கல. சரி, ஸ்டேஷன்ல ஆக்ஷன் எடுக்கலன்னு சொல்லி இங்க அந்த ஒடிசால இருக்க அந்த கல்வித்துறை உயர்கல்வித்துறை அமைச்சர் இருப்பார்ல, அவருக்கும் வந்து பெட்டிஷனை போட்டுட்டு அவரும் ஒண்ணும் பண்ணல. முதல்வருக்கும் பெட்டிஷன் போட்டிருக்கு, அவரும் ஒண்ணும் பண்ணல. யூனியன் மினிஸ்டர் தர்மேந்திர பிரதான் அவருக்கு பெட்டிஷன் போட்டிருக்கு, அவரும் ஒண்ணும் பண்ணல. கடைசியா அந்த பொண்ணு என்ன பண்ணிருக்கு, ட்விட்டர்ல ஜூலை ஒன்னோ ரெண்டோ ஒரு அக்கௌண்ட் ஓபன் பண்ணி எனக்கு மட்டும் நியாயம் கிடைக்கலன்னா நான் சூசைட் பண்ணிப்பேன்னு சொல்லி ஒரு போஸ்டர் வேற ஒண்ணு போட்டிருக்கு. இந்த போஸ்டரை பார்த்தோன்னே பயந்து போயிட்டு ஆக்ஷன் தானே எடுக்கணும். இவங்க அந்த பிள்ளையோட அப்பனை கொடுத்த மாட்டிருக்காங்க, ஒழுங்கு மரியாதை உன் பொண்ணை ஒழுங்கா காலேஜ்ல இருக்க சொல்லு. இல்ல ஆறு வருஷம் இல்ல அறுபது வருஷம் ஆனாலும் அவ டிகிரி வாங்க மாட்டா, புரியுதா அப்படின்னு சொல்லி பொண்ணோட அப்பாவை கூப்பிட்டு மிரட்டிருக்காங்க. அது மட்டும் இல்லாம அந்த பொண்ணுக்கு ஆப்போசிட்டா ஒரு ஸ்டூடெண்ட் குரூப்பையே ஃபார்ம் பண்ணிருக்காங்க. எப்படி அந்த பொண்ணை டார்கெட் பண்ணி அந்த பொண்ணை வந்து எந்தெந்த வழியில எல்லாம் வந்து இம்சையை கொடுக்க முடியுமோ அத்தனை வழியிலையும் அந்த பொண்ணை மென்டல் டார்ச்சர் கடைசி ஒரு பத்து நாள் பயங்கரமா அந்த பொண்ணு பாஸ் பண்ணிருக்கு. அந்த காலேஜ் உள்ளுக்குள்ள போறதுக்கு அந்த பொண்ணு பயந்துருக்கு. ஆனா இவங்க என்ன பண்ணி அடங்கல சார். கடைசியில அந்த பொண்ணு வேற வழியே இல்லை. இவங்க அத்தனை பேரையும் இந்த கத்தி படத்துல நாங்க வேணா கழுத்து எடுத்துக்குவாங்க இல்ல, வேற வழியே இல்லாம வேற எங்க ஒரு வேளை நாம இந்த வேலையை பண்ணி பண்ணாலும் இவங்க சிக்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு கேம்பஸுக்குள்ள பெட்ரோல் சார், ஒரு காருக்குள்ள போயிட்டு இருக்கப்ப ஆக்சிடென்ட் ஆகி வெடிச்சு எரியிறது வேற, வீட்டுக்குள்ள தூங்கிட்டு இருக்கப்ப ஏதோ ஒரு எலக்ட்ரிக்கல் மேல்ஃபங்க்ஷன் ஆகி வெடிச்சு எரியிறது வேற. ஆனா தானா பெட்ரோல் ஊத்திக்கிட்டு பத்த வச்சுக்கிட்டு அழகு அந்த சவுண்ட் இருக்கு இல்லையா, கேட்கலாம் முடியாது. அந்த பொண்ணு கேம்பஸுக்குள்ள பெட்ரோலை ஊத்திக்கிட்டு பிரின்சிபல் ஆபீஸுக்கு முன்னாடி கொளுத்திக்கிட்டு செத்து போச்சு. அந்த பொண்ணை காப்பாற்ற போனவனும் பயங்கர சீரியஸ் இன்ஜுரியில இருக்கா. இப்ப அந்த பொண்ணை அந்த எய்ம்ஸ் புவனேஸ்வர்ல வச்சிருக்காங்க, தூக்கி கொண்டு போயிட்டு நைன்டி ஃபைவ் பர்சன்ட் பேர்ன். ஒண்ணும் கிடையாது அது, அவ்வளவு அதுக்கு அதான் அர்த்தம், நைன்டி ஃபைவ் பர்சன்ட் பேர்ன். அல்டிமேட்டா என்ன இப்ப ஓடி வர்றாங்க, ஆளை சஸ்பெண்ட் பண்றாங்க, ஹெச்ஓடியை சஸ்பெண்ட் பண்றாங்க, பிரின்சிபலை சஸ்பெண்ட் பண்றாங்க, அந்த அசிஸ்டன்ட் ப்ரொஃபஸரை அரெஸ்ட் பண்றாங்க. நாங்க எவ்வளவு முயற்சி பண்ணியும் ஸ்கில்ஃபுல்லான டாக்டர்ஸ்லாம் நிறைய இருந்தாங்க, டேலண்டடான டாக்டர்ஸ். பட் யாரு எங்களால வந்து அந்த பொண்ணை காப்பாற்ற முடியாம போயிடுச்சு. நீங்க கொலை பண்ணிட்டியடா, காப்பாத்துனது வேற, அந்த பொண்ணு இங்க கொண்டு வந்தது யாரு? அந்த பொண்ணு மேல பெட்ரோல் ஊத்துறவரை என்ன புடுங்கிட்டு இருந்தோம்.
ஒரு ஆக்ஷன், ஒரு அந்த பொண்ணு எடுக்கிற எடுக்கல வேற விடுமா, என்கிட்ட சொல்லிட்டு இல்ல, நம்ம மந்திரி மனுவை வாங்கி போடுவார்ல, கிட்டத்தட்ட அதே மாதிரி வாங்கி போட்டுட்டு பேசாம நான் கூப்பிட்டு பயங்கரமா இது பண்ணிட்டேமா, அவன் இன்னும் உன் பக்கமே வரமாட்டான், எந்த பொண்ணு பக்கமும் போக மாட்டான், சும்மா சொல்லியிருந்தா எல்லாம் இருக்குங்க. ஒட்டுமொத்த கவர்மெண்ட் இப்ப ஓடி வந்து இரங்கல் தெரிவிக்குது, இதுக்கு நாங்க பழி வாங்காம வர மாட்டோம், எவன் காரணமோ அத்தனை பேரும் நாங்க கண்டிப்பா கொண்டாந்து போட்டோம். முதல் காரணம் ஹெச்ஓடி, ரெண்டாவது காரணம் பிரின்சிபல், மூணாவது காரணம் போலீஸ், நாலாவது காரணம் மந்திரி, அஞ்சாவது காரணம் ஆளுநர். ஏன்னா அவரும் வந்து வேந்தர் அந்த காலேஜுக்கு. இது இல்லாம சென்ட்ரல் மினிஸ்டர் அவரையும் சேர்த்துட்டாங்க. ஏன்னா எவனாச்சும் ஒருத்தன் இதுக்கு வந்து ஒண்ணு இல்லை, பக்கத்துல இருந்து ஆதரவா வேற எதுவும் வேண்டாம். அதை பண்ணியிருந்தாங்கன்னா இல்லாட்டி அந்த பொண்ணு உயிரோட இருந்து. இது ஒரு அரசாங்க கொலை, வேற எதுவுமே கிடையாது. இதை இதுக்காக இப்ப வந்து ஆர்ப்பாட்டம் அது இதுன்னு பண்ண போறாங்க, பண்றாங்க, அரசியல் பண்றாங்க, இதை வச்சுருக்காங்க. அப்புறம் வேற என்னதான் பாடி செத்துட்டா தூக்கி கொண்டு போய் போக பேசாம போட்டுருக்காப்பா. தெரியல சார், அரசியல் பண்றாருன்றாங்க சார். பரவாயில்ல, தெரியும், நம்மளும் இப்படியே அட்ஜஸ்ட் பண்ணிட்டு போக வேண்டியது.